அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மகிழ்ச்சியான வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் உலகில் எல்லோரும் ஆசைப்படக்கூடியவர்களாக, அதை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக பல்வேறு வழிகளை தேடுகின்றோம். அதற்காக என்ன விலை கொடுத்தாலும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை நாம் பெற்றுவிட வேண்டும் என்று பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் அதற்காக தங்களது பணங்களையும் பதவி பட்டங்களையும் அனைத்தையும் செலவழிக்க தயாராக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்கினியவர்கள், பெரும்பாலானவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை என்பதை அறிய முடிகின்றது. இதற்கு காரணம் மகிழ்ச்சி குறித்து அவர்களின் கண்ணோட்டம் தவறானதாக இருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். சிலர்கள் பணத்தால் மகிழ்ச்சியை பெற்றுவிடலாம் என்று எண்ணுகின்றார்கள். அந்த பணத்தை தேடி இருக்கக்கூடிய வழியிலேயே சந்தோஷத்தை தொலைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். இன்னும் சிலர்கள் புகழால், அதாவது நாம் அடைந்திருக்கக்கூடிய புகழை கொண்டு, நாம் வைத்திருக்கக்கூடிய பட்டத்தை கொண்டு அந்த சந்தோஷமான மகிழ்ச்சியை பெற்றுவிடலாம் என்று தேடுகின்றார்கள். அந்த புகழை தேடக்கூடிய வழியிலேயே அவர்களது வாழ்க்கை கழிந்து விடுகின்றது, மகிழ்ச்சியை தொலைந்து விடுகின்றார்கள். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு தங்களது வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளிலேயே அவர்களது மகிழ்ச்சியை தொலைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் காணக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் வல்ல ரஹ்மான் அழகாக சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டுமா? சந்தோஷமான வாழ்க்கை வேண்டுமா? உங்களது வாழ்க்கை மகிழ்ச்சி பெற வேண்டுமா? அதற்கு ரெண்டு காரணங்களை அழகாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். மன் அமில சாலிஹன் மின் தக்கரி அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்துன் தய்யிபத்துன் வலனுஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன் என்பதாக அருள்முறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் அழகாக சொல்லி காட்டுகின்றார். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, நல்ல வாழ்க்கைக்கு, சந்தோஷமான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்கு அழகாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை எவர்கள் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை இம்மையில் நல்ல வாழ்க்கையாக, நல்ல வாழ்க்கையாக வாழச் செய்வோம். மேலும் மறுமையிலோ அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகான கூலியை நிச்சயமாக நாம் அவர்களுக்கு கொடுப்போம் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும், சந்தோஷமான வாழ்க்கை வேண்டும், இந்த உலகத்தில் நிம்மதியான நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று எல்லோரும் ஆசிக்கக்கூடியவர்களாக, ஆசை கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அன்புக்கினியவர்களை, அந்த வாழ்க்கை எதில் வைத்திருக்கின்றேன் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்ற பொழுது, நல்ல அமலை செய்து வாருங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல அமலை செய்து வாருங்கள். நீங்கள் யார் நல்ல அமலை செய்து வருகின்றீர்களோ அவர்களுக்கு இம்மையிலே நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு வாழ்க்கை என்று சொன்னால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் தருவேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நீங்கள் செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருந்த அந்த நற்காரியங்களுக்கு, நற்செயல்களுக்கு நாளை மறுமையிலே அதைவிட பெரிய கூலியை உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். ஆக இந்த உலகத்தில் யார் நல்ல அமல்களை புரிகின்றார்களோ, நற்செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு இம்மையில் மாத்திரம் மகிழ்ச்சி அல்ல, நாளை மறுமையிலும் வல்ல ரஹ்மான் அவர்களை மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவான் என்பதாக வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குனியவர்களே, உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் நல்ல அமல்களை நாம் செய்து வரக்கூடியவர்களாக, நல்ல அமல்களை அதிகமாக புரிந்து வரக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை வல்ல ரஹ்மானே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சிலவற்றை நமக்கு கூறி காட்டியிருக்கின்றார்கள். அதில் நாம் பார்க்கின்ற பொழுது நான்கு விஷயங்கள் மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். நான்கு நான்கு விஷயங்கள் அவனுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஒன்று நல்ல மனைவி என்பதாக பெருமானார் சொன்னார்கள். நல்ல மனைவி, ரெண்டு விசாலமான வீடு, மூன்று நல்ல அண்டை வீட்டுக்காரர், நான்கு நல்ல வாகனம் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த நான்கும் ஒரு மனிதனுக்கு நல்லவையாக அமைந்து விட்டது என்று சொன்னால் அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். அதே சமயத்தில் இந்த நான்கும் ஒரு மனிதனுக்கு மோசமாக அமைந்தது என்று சொன்னால் அவனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியின்மை போய்விடும், மகிழ்ச்சியில் இல்லாமல் ஆகிவிடும்.
சந்தோஷம் அவனது வாழ்க்கையில் இருக்காது என்பதாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே அன்புக்கினியவர்களே, நல்ல வாழ் மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அந்த நல்ல அமல் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் நமது இல்லத்தார்கள். நமது இல்லத்தார்கள், அதாவது இல்லத்தரசி என்று சொல்லலாம். பெருமானார் அதை தான் சொல்லி காட்டுகின்றார்கள், நல்ல மனைவி என்பதாக. நாம் இபாதத்து செய்வதற்கு தூண்டுகோலாக அவர்களும் இருக்கவே, அப்படிப்பட்டவர்களை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். நாம் தொழுது கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், இவர் எங்கே என்னை கண்டுகொள்கிறார், அவர் பாட்டுக்கு தொழுது கொண்டிருக்கின்றார், அவர் பாட்டுக்கு இபாதத்து என்று செய்து கொண்டிருக்கின்றார், என்னை கவனிக்கவே இல்லை என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட அவலமான இருக்கக்கூடிய மனைவியை விட அன்புக்கினியவர்களை, அவர்களும் இபாதத்து செய்து நீங்களும் இபாதத்து செய்யுங்கள், நீங்களும் ஃபஜ்ருக்கு எந்திர எழுந்து செல்லுங்கள், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது கொள்ளுங்கள், நானும் இல்லத்திலே தொழுகிறேன், நீங்கள் பள்ளிக்கு சென்று ஃபஜ்ருடைய வேளையை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய மனைவி நமக்கு கிடைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அன்புக்கினியவர்களே, அவருடைய வாழ்க்கையில் தான் மகிழ்ச்சி இருக்கின்றது என்பதாக, அவருடைய வாழ்க்கையில் தான் சந்தோஷம் இருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு என்ன வழி என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டியிருக்கின்றதோ அந்த வழிகளை நாம் பின்பற்றி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.